காரைக்குடி நகரில் சுற்றித் திரியும் தெருநாய்களுக்கு இனப்பெருக்க தடுப்பூசி போடும் பணியில் கால்நடை மருத்துவர்கள் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்ட பின்பு காரைக்குடியில் இருந்த முப்பத்தி ஆறு வார்டுகளை உள்ளடக்கி அதனுடன் இரண்டு பேரூராட்சிகள், நான்கு ஊராட்சிகள் இணைக்கப்பட்டு மிகப்பெரிய மாநகராட்சியாக உருவெடுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதிகளில் அதிக அளவில் தெருநாய்கள் சுற்றித் திரிகிறது. இருசக்கர வாகனங்களில் செல்வோர் இந்த நாய்கள் குறுக்கே வந்து கீழே விழுந்து விபத்துகளும் ஏற்பட்டுள்ளது. இது மட்டுமில்லாமல் குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் பலரை இந்த திருநாய்கள் கடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றும் உள்ளனர். அதனைத் தொடர்ந்து மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் அதன் ஊழியர்கள் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் இணைந்து தற்போது அந்த தெருநாய்களை பிடித்து அந்த இடத்திலேயே இனப்பெருக்க கட்டுப்பாடு ஊசி போட்டு வருகின்றனர். இந்த ஊசி போடுவதால் திருநாய்களின் எண்ணிக்கை வெகுவாக குறையும் என தெரிய வருகிறது. மாநகராட்சி மற்றும் கால்நடைத்துறையின் இந்த முயற்சிக்கு பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.